யுகாதி, சைத்ரா சுக்லடி, குடிபடவா, சேதி சந்த் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படும் புத்தாண்டு பண்டிகைகளையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், வசந்த கால தொடக்கத்தில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் புத்தாண்டு தொடக்கத்தை குறிப்பதாக கூறியுள்ளார். இந்த விழாக்கள் நமது கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதுடன் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புனிதமான இந்த தருணத்தில் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்தி நமது தேசத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல பணியாற்றுவோம் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று இருபதாவது அத்தியாயம் அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சி ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஏர் செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றில் ஒலிபரப்பாகிறது. ஹிந்தி மொழி ஒலிபரப்பை தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு இன்று பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். இன்று காலை நாக்பூர் செல்லும் பிரதமர் ஆர் எஸ் எஸ் நிறுவனர்கள் கேசவ் ஹெட்கேவர், மாதவ் ராவ் கோல்வால்கர் ஆகியோருக்கு அஞ்சலி செலுத்துகிறார். தொடர்ந்து தீக்ஷ பூமி செல்லும் அவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துகிறார். பின்னர் மாதவ் நேத்ராலயா மையத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றவுள்ளார். இதனையடுத்து நாக்பூரில் உள்ள சூரிய சக்தி பாதுகாப்பு விண்வெளி நிலையத்தில் ஆளில்லா விமானங்களுக்கான ஓடுதளம் மற்றும் வெடிமருந்து தொழிற்சாலையில் பரிசோதனை வசதியை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். மகாராஷ்டிரா பயணத்தை முடித்துக் கொண்டு பிற்பகல் சத்தீஸ்கர் செல்லும் பிரதமர் narendramodi முப்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் முடிவுற்ற திட்டங்களையும் நாட்டுக்கு அவர் அர்ப்பணிக்கிறார். பிற இந்திய மொழிகளுக்கும் ஹிந்திக்கும் இடையே போட்டி இல்லை என்றும் அனைத்து மொழிகளும் ஹிந்தி மொழியில் வலுப்படுத்தப்படுவதாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாஜக மகளிர் அணி சார்பில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ராணி வேலு நாச்சியார் உட்பட வீராங்கனைகள் குறித்த இணைய புத்தக வெளியீட்டு விழா புதுதில்லியில் நடைபெற்றது. பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, ஒடிசா துணை முதலமைச்சர் பிரவதி பரிதா, ராஜஸ்தான் துணை முதலமைச்சர் திவ்யகுமாரி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு பேசிய ராஜ்நாத் சிங், ஹிந்தி உட்பட அனைத்து இந்திய மொழிகளின் கண்ணியத்தை பாதுகாக்க பாஜக பாடுபட்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். காசி தமிழ்ச்சங்கம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு நாடு முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பிரதமர் narendramodi யின் பணியை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் அங்கீகரித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய அரசியலமைப்பின் கீழ் அடிப்படை உரிமை நியாயமான கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது என்றார். இதன் அடிப்படையிலேயே ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனை எதிர்க்கட்சிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூறை தாண்டியுள்ள நிலையில் இந்தியா சார்பில் அறுபது டன் நிவாரணப் பொருட்களுடன் ஐந்து விமானங்கள் யாங்கூன் சென்றடைந்துள்ளன. ஆசிய நாடுகளில் ஒன்றான மியான்மர் நாட்டில் நேற்று முன்தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு அறுபது டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. இந்தியா சார்பில் அளிக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் நடைபெறும் இந்த மீட்புப் பணியில் நூற்று பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட இந்திய ராணுவ மருத்துவ குழுவினரும் மியான்மரில் களமிறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் இஸ்லாமியர்களுக்கு திமுக உதவி வருவதாக முதலமைச்சரும் அக்கட்சியின் தலைவருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இஸ்லாமியர்களின் கல்வி வளர்ச்சிக்கு இடஒதுக்கீடு மூலம் சமூக நீதி கிடைக்கும் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாக கூறினார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இயல்பு நிலையை விட அதிக வெப்பம் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை, மதுரை, சேலம், வேலூர், ஈரோடு, திருச்சி, கோவை உட்பட பத்து இடங்களில் வெப்பநிலை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டியதால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். இந்நிலையில் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.